நானும் கண்ணதாசனும் MSVயும் உட்கார்ந்து உட்கார்ந்து கம்போஸ் பண்ணி பண்ணப்பட்ட பாடல்கள் அவை அத்தனையும் இந்த வான் நிலா நிலா நிலான்னு வருமே அந்த பாட்டு. அதுக்கு உதாரணம் சொன்ன பாருங்க, என்னுடைய படம் ஃப்ளாப் ஆயிருக்கு, ஆனால் பாட்டு ஹிட் ஆயிடுச்சுன்னு. அதே மாதிரி அந்த பாட்டு வான் நிலா நிலா அல்ல தேன் நிலா இல்லையா, அந்த அந்த பல்லவி, அந்த பாட்டு, அந்த டியூனு, அது வந்து MSV வந்து வெறும் டியூன் தான் போட்டார். தன்னடா தன்னட தன்னட தன்னை தான் சொன்னார். என்னடா வெறும் தன்னட தன்னடா இதுக்குள்ளே எத்தனைடா 8 வார்த்தை தான் இருக்குள்ள போட முடியாது அப்படின்னு சொன்ன அவர் கோச்சுக்குவார். அவர் MSVயை 8 வார்த்தை தான் இருக்குது மொத்தமே இந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதை வந்து இது அது ஒரு பெரிய சவாலாக அமைஞ்சு போட்டார் அந்த பாட்டு. பாட்டு படு ஹிட், அந்த பாட்டு படம் வந்து படு ஃப்ளாப். ஆனால் இதில் என்ன ஆச்சரியம் என்னன்னா, இந்த பாட்டை கேட்ட NT Ramarao ஹைதராபாத்திலேருந்து MSV வந்து அவர் படத்துக்கு பாட்டு போட போன போது இந்த வான் நிலா நிலா அல்லன்னு ஒரு பாட்டு தமிழில் நான் கேட்டேன், அந்த டியூன் எனக்கு வேணும், டூயட்டு கேட்டிருக்கார் அவர். அவர் அந்த மாதிரி கேட்டதாக அது பாட்டு போட்டு கொடுத்ததாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.